சோள ரவை லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரவை வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். இந்த லட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
Thank you. நான் இன்றைக்கி வந்து சோள ரவை வாங்கியிருக்கேன். சோள ரவையில் ரவா லட்டு செய்ய போகிறேன். ஒரு கிலோ ரவை, ஒரு கிலோ சர்க்கரை, நெய், பாதாம், முந்திரி, திராட்சை, பூசணி விதை, வெள்ளரி விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை அடுத்து செய்முறை விளக்கம் பார்க்கலாம். முந்திரி திராட்சையெல்லாம் பாதாமெல்லாம் போட்டு நெய்யில் போட்டு வறுத்து எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். நட்ஸெல்லாம் நெய்யில் போட்டு வறுத்து எடுத்தாச்சு. வறுத்து எடுத்து ஒரு பவுலில் போட்டாச்சு. அடுத்து வந்து ரவையை வந்து நெய்யில் வறுக்கணும். ரவை பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது சோள ரவை. நல்லா ரவை சூடாக வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோதுமை ரவை மாதிரியே கொஞ்சம் தறி பெருந்தறியாகவே இருக்குது. நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இந்த கடா பார்த்திங்கன்னா வெயிட்டாக வெயிட்டாக இருக்கும், தூக்கவே முடியாது. அதில் தான் இப்போ வறுத்து எடுத்துருக்கேன். ஒரு கிலோ சர்க்கரை போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஏலக்காய் நுணுக்கி போட்டு ஜீரோ காஞ்சிட்ருக்கு. இது ஜீரோ காஞ்ச உடனே ரவையை அப்படியே தூவி விட்டு அப்படியே கிளறிக்கிட்டே வரணும். ரவையை போட்டாச்சு. அப்படியே அடுப்பில் சிம் அடுப்பு சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே ரவை வேகணும் அந்த ஜீராவிலேயே. இந்த கடாயில் நெய்யை ஊற்றி ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். இதை போட்டு வறுத்து எடுக்க போகிறேன். தேங்காய் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வறுத்து எடுத்த உடனே அதில் எடுத்து போட்டுக்கலாம். இங்கே வந்து ரவை வந்து வெந்துட்டுருக்குது. தண்ணியெல்லாம் சுண்டி வச்சு பாருங்கள். இதை இப்படியும் செய்யலாம். உப்புமா கிளற மாதிரி ரவை ஊ தண்ணி ஊற்றி கிளறி அப்படியே சர்க்கரை போட்டு தூவிட்டு அப்படியும் பண்ணலாம். இது தேங்காயை நெய்யில் போட்டு வதக்கி எடுத்தாச்சு.
பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. இதில் தேங்காய் பூவை எடுத்து போட்டு கிளறிடலாம். தேங்காய் பூவை போட்டு இப்போ கிளறிக்கலாம். வெள்ளை கலர் ரவையாக இருந்தால் சீக்கிரம் ஆயிரும். இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சோள சோளச்சோறு வெந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி சோள ரவை புழுங்கிட்டு இருக்குது. தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ இறக்கிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்கிடலாம். ஆறுனோடனே பாலை தொட்டு தொட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுக்கு அதிகமாக நெய் எடுத்துக்காது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நெய் தான் செலவாயிருக்கும். இறக்கிடலாம். இதை கொஞ்ச நேரம் ஆயிட்டு பாலை தொட்டு அப்படியே உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாம்.